ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே அணிக்கு ஆப்போசிட்டாக நம்ம இந்திய அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. முதல் மேட்ச் ரொம்பவே மோசமாக தோத்தாங்க. ஆனால் போன மேட்ச் 100 ரன் வித்தியாசத்தில் சூப்பராக ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தி இந்திய அணி 100 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. அபிஷேக் சர்மா, ரோஹித் சர்மா, ஒரு சர்மா போயிட்டு அடுத்த சர்மா அபிஷேக் சர்மா வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கலாம், அடுத்த இன்னும் 3 T20 இருக்குது, சீரிஸ் வின் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இந்திய அணி. அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்திரேலியன் மிகப்பெரிய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா, இந்திய அணியை நாங்கள் பழி வாங்குவோம், கண்டிப்பாக அடுத்த ஐசிசி டிராஃபியில் நாங்கள் இந்திய அணியை பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சல் ஸ்டார்க் ஏன்னு கேட்டிங்கன்னா T20 அந்த வேர்ல்டு கப், T20 world கப்பில் இந்திய அணி ஆஸ்திரேலியா அணி அடித்தது மூலமாக அவங்க இந்த தொடரை விட்டே வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக அடுத்த ஐசிசி டிராஃபியில் இந்திய அணி கூட விளையாட சான்ஸ் கிடைத்தா கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம். அவர் எதை சொல்கிறாருன்னா, அடுத்த ஐசிசி டிராஃபி பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி வந்து பாகிஸ்தானில் நடக்குது, பாகிஸ்தான் அணி தான் நடத்துகிறாங்க. அதனால் அந்த போட்டியில் சப்போஸ் நாங்கள் இந்தியா கூட விளையாடுற மாதிரி நாக் அவுட் சுற்று எது வந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட் மாரி விட்டுருக்காரு நம்ம மிச்சல் ஸ்டார்க். ஏன்னா அது வந்து ரொம்ப அவங்களுக்கு இந்த T20 world cup semi-final கூட முன்னேறது ரொம்ப அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும், கண்டிப்பாக ரொம்ப அசிங்கமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஆப்கானிஸ்தான் அடிச்சுட்டு வந்து செமிஃபைனல் வந்திருக்குன்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியன் டீமுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி வேறு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஃபைனல் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு, செமி ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க, ஃபைனல் போயிட்டு அடித்து வின் பண்ணி சூப்பராக உலகக்கோப்பை தூக்கிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாக் இந்த மாதிரி பேசியிருக்குது எல்லாருமே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இன்னும் சாம்பியன் ட்ராஃபி வரத்துக்கு கிட்டத்தட்ட இன்னொரு 6-7 மாதம் இருக்குது. அதுக்குள்ளேயே முன்னவே ஸ்டேட்மெண்ட் மாதிரி விடுறாரு. பார்க்கலாம் யார் சொல்கிறது நடக்குது. ஏன்னா நம்ம குரூப்பில், நம்ம ஏ குரூப்பில் இருக்கோம், பி குரூப்பில் தான் Australia, England, South Africa, Afghanistan இருக்காங்க. நம்ம குரூப்பில் இந்தியா, பாகிஸ்தானு, அப்புறம் நம்ம நியூசிலாண்டு, பங்களாதேஷ் இருக்கோம். அதனால் சப்போஸ் எப்படி இருந்தாலும் நாக் அவுட் சுற்றில் தான் ஒன்று செமி அதுமாரி சுற்றில் தான் மோதுற மாரி வரும். பார்க்கலாம், இந்தியா அணி திருப்பி ரிவெஞ்ச் ஆஸ்திரேலியா கொடுக்குறாங்க. ஏன்னா 50 ஓவர் உலகக்கோப்பை தானே நம்ம நாட்டில் வந்து அடிச்சுட்டு போனாங்க. இதுவும் ஐசிசி ட்ராஃபியும் சாம்பியன் ட்ராஃபியும் 50 ஓவர் தான், அதில் ரிவெஞ்ச் திருப்பி கொடுக்குறாங்க. நம்ம இந்தியா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் ஸ்டாக் இந்த மாதிரி பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது இல்லாமல் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இன்னும் எவ்வளோ ஐசிசி கோப்பை வெல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக்கோன்னு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.